தாய் பிள்ளை வயிற்றுல செத்துட்டுலே அந்த பொண்ணு திருப்பி வருமா?
அமைச்சர் வரும் வரைக்கும் இங்க ஆர்ப்பாட்ட களத்தை நாங்க அமைக்க போறோம். ஆர்ப்பாட்ட களம் அமையும். இங்க எத்தனை நாள்
அவர் செத்தவங்களை கொண்டு போறதுக்கு வேற வண்டி.
தற்காலிக பணியிடை நீக்கம் சரி ஆக குறைஞ்ச செய்யப்படணும் ஒன்று முதலாவது. ஏண்டா சிந்துவுக்கு பிறகு இந்த தங்கச்சி வனஜா சரிதானே, அடுத்த ஆறுன்னு தெரியாது.
டைம் குறிச்சாங்களா? இப்ப டைமுக்கு சொல்றேன். ஒரு 10 நிமிஷம் கேட்டாங்க சொல்றேன்.
අපි ඔබතුමාලාට අපි විරුද්ධව කරන්නේ ඔබතුමාලාව අපි ගරු කරනවා.
என்ன சொல்லல? இவ்வளவு நேரம் சொல்லல.
ඔබතුමාලා අපි ස්තුති කරනවා. ඔබතුමාට අපිට ප්‍රශ්නයක් නෙමෙයි මෙතන. අන්න මේ මෙන්න මේ දෙන්නෙක් කෙන මැරිලත් හේතුව තියෙන අසත් ඌ පකේ එළියට එන්න ඕනේ. ඒක අපි කිව්වේ. ඔයාගේ සහෝදරයාට ඔයාගේ ෆැමිලිත් ඉන්න කට්ටියට මේ දුක් වැටින්නොත් ඔයගොල්ලෝට වේදනාවක් එනවා. ඒ වේදනාව තමයි
நீங்க சொன்ன கேட்டு தான்
நிர்வாகம் தான் பொறுப்பு. நிர்வாகம் வெளிப்படையா பொறுப்பேற்கணும். அதாவது சம்பந்தப்பட்ட ஆட்களை போலீசார் உடனே கைது செய்யணும்.
நீங்க சிங்களத்துல
நீங்க
நீங்க சொல்லுங்க சீலனை சொல்லுங்க அவங்க
ஏன்
கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க.
இப்ப உடனடி அரெஸ்ட் பண்ணி காட்டணும். ஆளை கொண்டு அதான் முக்கியம்.
මරණ තර්ජනයක් මේ දෙන්න ඕනේ. අර පකේ අසාතිට. ඌ අරස් කරන්න ඕනේ. ඌ අරස් කරලා ප්‍රොඩියුස් කරන්න ඕනේ උසාවි.
உடனடி அரெஸ்ட் பண்ணணும் இப்ப.
කරන්න ඕනේ උසාවි. ඌ යන්න ඕනේ උසාවි. උසාවියෙන් නීතිය
நீதி கிடைக்கணும். இல்ல உங்களுக்கு
பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி எங்களுடைய பிரதிநிதிகள் சொன்னார்கள். அதனால் அது எங்களுக்கு கைவிட இல்லை. இல்லை, அது ஏனென்றால் நாங்கள் ஒரு 20 பேர்கிட்ட போய் இதை முன்னெடுத்தோம்.
என்னன்னா மூன்று விஷயம்தான்.
நீங்கள் யாருன்னு கேட்டார்கள்.
முதலாவதா வந்து இந்த டாக்டர் அசாத் டிரெக்டர் உடனடியாக தற்காலிக பணியிடை நீக்கம் சரி ஆக குறைஞ்ச செய்யப்படணும் ஒன்று முதலாவது. ஏண்டா சிந்துவுக்கு பிறகு இந்த தங்கச்சி வனஜா சரிதானே, அடுத்த ஆறுன்னு தெரியாது. டாக்டர் அசாத் உடனடியாக சென்ற கவர்மெண்டாலேயோ சென்ற சுகாதார அமைச்சர் கௌரவ நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களிடம் கேட்கிறோம். இப்ப டாக்டர் அசாத் இது செகண்ட் டைம் இல்ல, இதுக்கு ரெண்டு மூண்டா தெரிஞ்ச ரெண்டாவது தரம், தெரியாத எத்தனையோ தரம் இருக்குது. டாக்டர் அசாத் உடனடியாக தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்படணும் ஒன்று. அடுத்தது 15 வருஷமா இன்னும் மீள் செய்யப்படாத அதே பழைய வைத்தியசாலை சிற்றூழியர் சங்கம் இருக்குது. அது இன்றைக்கே ரீஃபார்ம் செய்யப்பட வேணும், இன்றைக்கே அது செய்ய வேணும். ரெண்டு, அடுத்தது ஒரு திறமையான அனுபவம் வாய்ந்த ஒரு புதிய விஓஜி இங்க வரணும். இது மூன்று. இந்த மூன்று விஷயமும் செய்யறதுக்கு யாரா அப்ரூவலோ யார அனுமதியோ தேவையில்லை. சுகாதார அமைச்சர், கௌரவ புதிய சுகாதார அமைச்சர், நல்ல ஒரு அமைச்சர். இந்த அரசாங்கத்தை நாங்க மதிக்கிறோம். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி சகோதரி அவர்களை நாங்க மதிக்கிறோம். சிறப்பா செய்து வர சிறப்பான கவர்மெண்ட். இந்த மூன்று விஷயத்தையும் உடனடியா நீங்க மன்னாருக்கு செய்து தாங்கன்றதான் இந்த இடத்துல நாங்க கேட்கிறோம். இந்த மூன்று விஷயமும் செய்து தரப்படும் வரைக்கும் நான் சாகும் வரையிலான உண்ணாவிரதத்தை இந்த இடத்துல ஆரம்பிக்கிறேன்.
அதே நேரம் விஓஜி பாபு சார் வந்து அவர் பெரும்பாலும் வருத்தத்துக்குள்ள அவருக்கு நிறைய வருத்தம் இருக்கு. முதல் ஒரு நோயாளியை கொண்டு ஒரு நோயாளியை சுகப்படுத்தலாது. அவர் பூரண வருத்தம், அவர் சுகர் அதுன்னு ஊர்பட்ட வீசிங் இருக்குது, ஏசிக்குள்ள இருந்து அவரால் வைத்தியம் பார்க்க இயலாதாம். அப்படி ஒரு நிலையில அவர் தனிப்பட்ட காரணத்துக்காக உயிரிழப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள இயலாது. தொடர்ந்து குடும்பம் குடும்பமாக சேர்த்து சாகடிச்சுடுவார். சிந்து, சிந்துவோட கணவன், இன்றைக்கு வனஜா, வனஜாவோட கணவன் நிலை என்னன்னு தெரியாது. இப்படி இது ஒரு தொடர்கதையாக போய் கொண்டிருக்குது.
சங்கிலி தொடர்.
இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் போராடணும். வளமையை போல யாழ்ப்பாணத்திலிருந்தோ வவுனியாவிலிருந்தோ யாரும் எங்களுக்கு வேணாம்.
ஓ, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்.
சுகாதார அமைச்சிலிருந்து நேரடியாக எங்களுக்கான தீர்வு கிடைக்கணும். அது வரைக்கும் தொடர்ந்து எத்தனை நாள் ஆனாலும் நாங்கள் இந்த போராட்டம் முன்னெடுக்கணும்.
ஓ, நாங்க போக மாட்டோம்.
யாரும் இந்த போராட்டத்தை பின்வாங்க வேணாம். எங்கட தனிப்பட்ட ரீதியில் நாளைக்கு இன்றைக்கு வனஜா குடும்பம், நாளைக்கு எந்த குடும்பமாக இருக்கலாம், உங்களோட குடும்பமாக இருக்கலாம். இதை நாங்கள் எந்தவித அரசியல் சாயம் பூசக்கூடாது.
ஒரு சாயம் இல்லை.
மன்னார் மக்களுக்கான இந்த நீதியை கேட்டு எல்லாரும் களத்தில் நிற்கணும்.
இவர் பிரசாந்த் சொன்ன மாதிரி நாங்க இந்த இடத்தை விட்டு இந்த மூன்று கோரிக்கையும் இது செய்ய வரைக்கும் போக மாட்டோம்.
எல்லாரும் பெற வேணாம், எல்லாரும் பெற வேணாம்.
நாங்க.
எல்லாருக்கும் பொருளாதார ரீதியில் நெருக்கடி இருக்குது. எல்லாரும் பெற வேணாம். குடும்பத்திலேருந்து ஒரு ஆள் ஒவ்வொரு வீரம் ரொட்டேஷன்ல வாங்க, நாங்கள் நிற்போம், இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம்.
ஓ,
இதுக்கான சரியான ஒரு தீர்வு மத்திய அமைச்சில், மத்திய சுகாதார அமைச்சருக்கு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். அதுக்காக தான் சொல்கிறோம், எல்லாரையும் கட்டாயப்படுத்தலை, எல்லாருக்கும் பொருளாதார ரீதியாக வேலையை போங்க, குடும்பத்திலிருந்து ஒவ்வொருத்தரா ரொட்டேஷனில் வாங்க. இதுக்கான தீர்வு கிடைக்கும் மட்டும் தொடர்ந்து நாங்கள் நிற்போம் களத்தில். இது அரசியல் என்று இல்லை, ஒரு மரண வீட்டில் அரசியலுக்கு இங்கே உள்ள எந்த அரசியல்வாதியும் திறந்தாலும் தாக்கல் இல்லை. மக்களோட பிரச்சனை, மன்னர் பிரச்சனை முன்னுரிமை நடத்தணும். அதுதான் எங்களோட மெயின் கோரிக்கை. நீங்கள் எல்லோரும் உங்களோட சப்போர்ட்டாக இருக்கணும். இப்போ வந்ததுக்கு பிறகு இன்னும் நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தை மக்கள் புரட்சியாக பெரிய அளவில் நடத்துவோம்.
அது மட்டுமில்ல, மிக முக்கியமான விடயம், மன்னார் வைத்தியசாலை வடமாகாண சுகாதார அமைச்சு இருந்த காலம் தொட்டு மன்னார் வைத்தியசாலை கட்டடங்களிலும் சரி, உபகரண ரீதியாகவும் சரி, மன்னார் வைத்தியசாலை மன்னார் மக்கள் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
டாக்டர் அசாத் பதவி விலகணும் உண்டு, டிரெக்டரா, அஸ் அ டிரெக்டரா உண்டு. அடுத்தது வந்து 15 வருஷமா ரிஃபார்ம் பண்ணப்படாம இருக்கிற வைத்தியசாலை சிற்றூழியர் சங்கம் மீள திருப்பி அமைக்கணும் ரெண்டு.
அந்த வகையிலே இந்த வனஜாவினுடைய இறப்பு இறுதி இறப்பாக இருக்க வேண்டும்.
மூன்றாவது வந்து அனுபவம் வாய்ந்த விஓஜி இறால் இங்க வரணும்.
தேவையற்ற விடயங்களை தவிர்த்து கொண்டு இந்த வனஜாவுக்கான நீதி கிடைக்க வேண்டும்.
இந்த மூன்று விஷயமும் அது இது மூன்றையும் இமீடியட்டா செய்வோம்.
அதே வேளையில எங்களுடைய மத்திய சுகாதார அமைச்சரிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, ஏற்கனவே விடப்பட்ட கோரிக்கைகளின்
இமீடியட்டா ஓ
கோரிக்கைகளோடு மன்னார் வைத்தியசாலை மீள் கட்டுமானம் செய்யப்பட வேண்டும். மன்னார் வைத்தியசாலைக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் புதிய அரசாங்கத்தினூடாக வழங்கப்பட வேண்டும். இனி எந்த ஒரு இழப்பும் மன்னார் வைத்தியசாலையிலே இருக்கக்கூடாது என்பதும் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது.
இனவாதம் எந்த யாரும் எந்தவித சாதியோ சமயமோ இனமோ அரசியல் தவறாம மன்னார் என்ற ரீதியில் எல்லாரும் கொண்டு போடணும். இந்த போராட்டத்தை அடுத்த அடுத்து கொண்டு போவோம். அதில் எல்லாருக்கும் அழைப்பு விடுறோம். எந்தவித தயவு மன்னார மக்களை உங்களோட குடும்பத்தை நேசிக்கிற ஒவ்வொருத்தரும் நேரடியாக களத்துக்கு வாங்க, நேரடியாக போராடுங்க. இதுக்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கணும். அது வரைக்கும் நாங்கள் களத்தில் நிற்போம். நீங்களும் எங்களுக்கு உறுதுணையாக நில்லுங்க. நன்றி.
தெளிவுபடுத்துங்க, வெளியப்படுத்துறீங்களா? ஒன்றுமே செய்யறீங்க இல்லையே, கதவை பூட்டுறீங்க. ஏன் பூட்டுறீங்க? நாங்கள பயங்கரவாதிகளா? நீதி கேட்க வந்தவங்களுக்கு நீதி பதில சொல்லணும். இங்க கேள்வி ஒன்று எழுப்பினா பதில் வரணுமே. ஒன்றும் இல்லாம கிடக்குது. இது என்ன? இது ஒவ்வொரு தரம் கொல்ல போறீங்களா? நாளைக்கு எங்களை வீடு
நாடகம் பாக்குறாள், நாடகம்
நாடகத்தை காட்டுறோம். இப்படியே திரியிறீங்க, கொல்லுங்க. ஒவ்வொரு உயிரா போய்க்கொண்டு கேட்டோம்.
காட்டுறாளுங்க.
எப்படிதான் வந்தாலும் போராட்டம் செய்தோம். கண்ணனை கொண்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ்ல போன் எடுத்து கொண்டு போறீங்க. செத்த பாடியை கொண்டு போறதுக்கு நான் வண்டியா தேடுறீங்க. மன்னார்ல ஆம்புலன்ஸ் எங்க? டாக்டர்ஸ் மார காப்பாத்தியா வச்சிருக்கீங்க. இப்ப இங்க டாக்டர்ஸ் மார் கலைக்கிறா இல்ல. இத நிக்கிற காவல் நிக்கிறவங்க, அட்டண்டன்ஸ்ல நிக்கிறவங்க இப்ப டாக்டர்ஸ் மார் போன்களை வச்சுக்கொண்டு எந்த காலத்துல டெலஸ்கோப் எடுத்து டாக்டர் மார் செக் பண்ணிருக்காங்க. காதுல போட்டுட்டு நாங்க குனிஞ்சு மருந்து சொல்றதுக்கு அவன் சீட்டு தாரா.
நாங்க வருத்தம் சொல்றதுக்குள்ள அவங்க வந்துருவாங்க. போங்க. அதுக்கு பிறகு கிழமைக்கு கிழமை கொலை, நாளைக்கு நாள் கொலை நடக்கும். இங்க
மன்னார் மாவட்டத்துல மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த டாக்டர்ஸ் மார் 6 பேர் தான் இங்க இருக்காங்க. மற்றெல்லாம் வெளி மாவட்டம். அவ்வளவு பேர் லீவுக்கு போயிட்டாங்க. இங்க மக்கள் என்ன பாடு படட்டும் பாசையும் தெரியாது. நாங்க சொல்றது வந்து அவங்கள்ட்டார மருந்து உண்டு பேய காட்டுற எங்க ஊர்ல வந்து எங்களை
பொறுங்க, சம்பளம் காணான்னு ஸ்ட்ரைக் அடிக்கிறீங்கல்ல. இந்த பொண்ணு செத்துட்டுது, தாய் பிள்ளை வயிற்றுல செத்துட்டுது. அந்த பொண்ணு திருப்பி வருமா? இந்த குடும்பத்துல ஒண்ணு நடந்தாலே முடிவியா? என்னங்கடா பொய் மெடிக்கலா முடிக்கிறா? பொய் மெடிக்கலா முடிக்கிறா? உங்க அப்பா பெத்தா அப்பா பரவாயில்லையே.
கொலைகாரர்களின் கூட
இந்த அவ்வளவு வேறு பைத்தியலாடா. கேவல கட்ட நாய்.
அதை வேண்டி என்ன பிரியோசனம்?
நீங்க சொல்லுங்களேன்.
அப்ப அவரே அவர் அரசு இருக்கிறாங்க.
அவன் உள்ள இருக்கான் நல்லா ஹாயா.
ஒவ்வொரு பாட்டிலையும் டிவி தங்களுக்கு தேவையான நேரம் நாடகத்தை போக்குற பாக்குறது, திருப்பி மூடி விடுறது,
லேபர் ரூமுக்குள்ள பாட்டை போட்டுட்டு காமெடியும் ஜோக்கும்.
போன் பாக்குறது, டிவி பாக்குறது தான் இங்க எல்லாருக்கும் வேலை. மற்றபடிக்கு இங்க வைத்தியம் பார்க்க இல்லை.
நான் கணக்க கதைக்க விரும்பல. ஒரு இத்தனை புருஷன் எந்த குடும்பத்தை பிரிக்கலாம், எந்த குடும்பத்தை குலைக்கலாம், நாளைக்கு என்ன குஞ்சாலாம் குஞ்சாலாம் பல்ல இருக்கலாம், அதுதான் கதைக்கிறது. மற்றபடி டாக்டர் வந்து அது நீங்களாம் டாக்டர் மேர், உங்களுக்கு ஒரு ஆஸ்பத்திரி போங்கடா பூனா மக்களா,
இதேதான் நடந்தது.
நீங்களும் ஒரு மனுஷங்களா?
3 வருஷத்துல எத்தனை கொலை இங்க நடந்திருக்கு?
ஆள் ஆள் ஆள்
3 வருஷத்துல 2023 5ஆம் மாசத்துக்கு பிறகு 5ஆம் மாசம் 25ஆம் தேதி
ஆள் ஆள் ஆ
கண்டுட்டோம்.
4:20க்கு பிறகு முதல் ஸ்டார்ட், அப்புறம் அடுத்த ஸ்டார்ட்.
ஆள் ஆள்
இது எத்தனை அம்மாவை எத்தனை புள்ளைய கொலை செய்திருக்கிறீங்க?
ஆள்.
என்னத்துக்கு எப்படி கொலை செய்யறீங்க? ஒரு குற்றம் எதிர்கொள்ளலாம், 2 குற்றம் எதிர்கொள்ளலாம், 4.
அந்த கொலை செய்த டாக்டரே மெடிக்கல் முடிக்கிறாரா?
இப்ப ஏன் அதை நீங்கள் ஆரம்பத்துல தட்டி கேட்கல?
அந்த கொலை செய்த டாக்டரே மெடிக்கல் முடிக்கிறாரா?
இப்ப தட்டி கேட்காத வழியாதான் இந்த அளவுக்கு வந்திருக்குது.
இப்ப அவங்கள காப்பாத்த 10 லோயர் லைன்ல போய் நிப்பாங்க.
அம்மா செத்துட்டா புள்ள தப்பிடுது, புள்ள செத்துட்டா அம்மா தப்பிடுது. இதே வைத்தியசாலை நடக்குது. இந்த இலங்கையில எத்தனை வைத்தியசாலை இருக்குது? இந்த வைத்தியசாலையில மட்டும் இப்படி ஒரு கேடு கட்ட ஒரு கேவலமானது ஒரு இப்படி ஒரு அசம்பாவிதம் ஏன் நடக்க வேணும்? அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க யாராவது. ஏன் இப்படி அதை ஏன் தட்டி கேட்காமல் இதுவரை காலமும் இந்த நிலை இந்த நேரத்துல கூட அதை பற்றி இன்னும் யாரும் கேட்குறீங்கல்ல?
எலெக்ஷன் எலெக்ஷன்
இதைத்தான் நான் கேட்கிறோம். இப்ப போலீசாரோட சண்டையோ இல்லாட்டி வைத்தியரோட சண்டையோ அதாவது தாதிமாரோட சண்டையோ எங்களுக்கு இல்லை. இதே மாதிரி இன்னும் நாளைக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி 2023 5ஆம் மாசம் 25ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்ச 4:20க்கு ஆரம்பிச்சது இன்று வரையும் இதே ஆரம்பம் வந்து நான் கேட்ட கேள்வி அன்றைக்கு தான். 23 22 23ஆம்.
அம்மா
ஏன் இதை நீங்கள் இன்னும் தட்டி கேட்க இல்லை?
அண்ணா என்ன விஷயம் தான், எங்களுக்கு வடமாகாணத்துல இருந்தோம் அல்லது இங்க மன்னார் ஜிஏ வந்து எங்களுக்கு பிரயோசனம் இல்லை.
ஏன் கேட்காம இருக்கிறீங்க?
எங்களுக்கு இங்க சுகாதார அமைச்சர் நேரடியாக வரணும். இங்க சுகாதார அமைச்சர் இப்ப வரும் வரைக்கும் இங்க ஆர்ப்பாட்டம் தொடரும். காரணம் என்னடா, நாங்க இவங்க மூலமா சுகாதார அமைச்சரை நாங்க அங்க வச்சு இவங்க கதைக்கிற அளவுக்குலாம் இல்ல. நேரா வந்து மன்னார்ல நாங்க தொடர்ந்து இதுக்கு மேல நாங்க ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு நாங்க தயாரா இல்ல. ஏன்னா இதுக்கு பிறகு ஒரு மரணம் இப்படி நிகழக்கூடாது. ஆமா, கொஞ்சம் இதுக்கு பிறகு ஒரு மரணம் இங்க நிகழக்கூடாது. இங்க சுகாதார அமைச்சர் வரும் வரைக்கும் இங்க ஆர்ப்பாட்ட களத்தை நாங்க அமைக்க போறோம். ஆர்ப்பாட்ட களம் அமையும். இங்க எத்தனை நாள் நாளும் பரவாயில்ல, எத்தனை மாசம் நாளும் பரவாயில்ல, இங்க ஒரு ஆர்ப்பாட்டம் களம். அவங்களுக்கு நேரடியா வந்து அவங்க எங்களோட கதைச்சு மன்னார் மாவட்டத்தில் எல்லா பிரச்சனை, அதாவது இங்க இருக்கிற எக்யூப்மெண்ட் பிரச்சனையில இருந்து இங்க இருக்கிற தட்டுப்பாடு அவ்வளவு. ஏன்னா இப்ப 3 ஸ்ட்ரெச்சரை வச்சு தான் இவங்க இழுத்துட்டு இருக்கிறாங்க. இங்க இருந்து எல்லா வாட்டுகளுக்கும் எங்களுக்குள்ள மன்னார் குறைபாடுகள் இல்லாம ஆக்கணும் எங்களுக்கு முதல்ல. ஏன்னா குறைபாடுகள் தான் எங்களை இங்க பிள்ளைகள் மரணிக்கிற காரணம் வந்து குறைபாடு தான். நாங்க இன்னைக்கு எங்களை இன்னொரு பிள்ளைகளை இங்க சாகுறதுக்கு நாங்க விட மாட்டோம். ஏன் நாங்க இத்தனை கோடி கணக்கா வச்சு செலவழிக்கிறவங்க ஏன் இங்க ஜப்னாக்கு போகணும்? ஏன் கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. நாங்க என்னத்துக்கு மூலம் ஜஃப்னா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். நாங்க இங்க இருந்து எங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு தரோம். நீங்க கோடிக்கணக்கு என்ன செலவழிச்சாலும் நாங்க எல்லாம் இங்க வாக்களிச்சு எல்லாம் செஞ்சு இங்க எல்லாம் ஃபண்டுகள் கொண்டு வரேன்னு சொல்லி இங்க ஆக குறைஞ்ச ஸ்கேன் எடுக்க வெளியே போற நிலைமையில இருக்கோம் நாங்க. அப்ப நாங்க இப்ப நாங்க எல்லாம் வந்திருக்க மக்கள் எல்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்ட களம் ஒன்று உருவாக்க போறோம். அதுல நாங்க எல்லாரும் எத்தனை நாள் போனாலும் பரவாயில்ல, மக்கி உளுத்து செத்து போனாலும் பரவாயில்ல, இங்க தரமான ஹாஸ்பிட்டலும் தரமான வைத்தியர்களும் உருவாகிற வரைக்கும், இங்க வரும் வரைக்கும், நல்ல ஊழியர்கள் வரும் வரைக்கும் இங்க ஆர்ப்பாட்டம் இங்க நடைபெறும். நாங்க இப்ப அந்த ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிக்கிறோம். இந்த எழுத்து மூலமோ இது எங்களுக்கு தேவையில்லை.
இது வேணாம் எங்களுக்கு.
இவங்க தர உறுதி எங்களுக்கு தேவையில்லை. இவங்க தர எந்த ஒரு ஆதாரமே எங்களுக்கு தேவையில்லை.
டாக்டர் அசாத் கைது செய்யப்படும் வரை எங்கட ஆர்ப்பாட்டம் கால வரையறையின்றி தொடரும்.
மற்றது வார 6 பேர் போட பாடலுக்கு
ஆர்ப்பாட்டம் கால வரையறையின்றி தொடரும்.
ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கிறோம்.
மன்னார் இளைஞர்கள் நாங்க எல்லாம் சேர்ந்து டாக்டர் அசாத் அரெஸ்ட் பண்ணும் வரைக்கும் ஆர்ப்பாட்டம் தொடரும்.
ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கிறோம்.
அதுல எந்த மாற்றமும் இல்லை.
கைது செய்.
டாக்டர் அசாத்.
கைது செய்.
டாக்டரை கைது செய், டாக்டரை கைது செய், டாக்டர் வழியே வா. அதுல சொல்லு, போய் மெடிக்கல் கொடுக்காதே, போய் மெடிக்கல் கொடுக்காதே, வெளியே வா.